இந்த அரசு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்கள், தாழ்த்தப்பட்டு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட அதிகமாக வசிக்கின்ற இந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய விவசாயிகள் நிறைந்த மாவட்டத்தினுடைய ஏழைகளுடைய மாணவர் கல்விக்காக கொண்டு வரப்பட்ட பல்கலைக்கழகத்தையும் மூடிட்ட பட்ட மேற்படிப்புக்காக கொண்டு வரப்பட்ட அந்த மையத்தையும் இந்த அரசு மூட பார்த்தது. இன்றைக்கு எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் எச்சரித்த காரணத்தால் விழுப்புரத்திலே நடந்த கூட்டத்திலே திங்கட்கிழமைக்குள்ள பதினான்காம் தேதிக்குள்ள இந்த மையத்தை மீண்டும் திறக்கவில்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் சொன்னார். அறிவிச்சோம். நீ திங்கட்கிழமை அறிவிச்சிருந்தா நாங்க ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றோம்? ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு நான் பத்திரிகையில விளம்பரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வேற தண்டம் விளம்பரத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய்.